ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கான லஞ்ச் பாக்ஸ் சீரீஸில் கோவக்காய் சாதம். நம்ம பொரியலாக வச்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிட மாட்டாங்க, அப்படியே சைடில் வந்து தள்ளி வச்சுருவாங்க தட்டில். பட் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி பண்ணு பார்க்கலாமா? அதுக்கு எண்ணெய் சூடானோடனே கடுகு, சீரகம், உடச்ச உளுந்து, கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா வதக்கி விட்ருங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். வெங்காயம் லைட்டாக டிரான்ஸ்பரண்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிடுங்க. மஞ்சத்தூள் அரை டேபிள் ஸ்பூன், 1.5 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனியா பவுடர், இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிடுங்க. லைட்டாக தக்காளி வதங்கினதுக்கப்புறம் நான் இன்றைக்கி கோவக்காவை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம அதையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். காய் வேகிறதுக்கு கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப நிறைய வேண்டாம். கொஞ்சோண்டு ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 15லேருந்து 20 மினிட்ஸ் வரைக்கும் நல்லா வேக வைங்க. அந்த கோவக்காய் நல்லா சுருங்கி வரணும். ஸோ இந்த கன்சிஸ்டன்சி தான் கரெக்டான கிரேவி கன்சிஸ்டன்சி. இப்போ நான் ஆல்ரெடி சாப்பாடை வந்து வடித்து வச்சுருந்தது இதில் ஆட் பண்ணிடுறேன். இதில் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த மசாலாவோட அந்த ரைஸ் எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து லாஸ்ட்டாக 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு நெய் ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா அதை ஆட் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான், நம்ம கோவக்காய் சாதம் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மோர் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபீஸ்க்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye.